இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள் உங்களுக்காக. பிரதமரும் நிதியமைச்சருமான திரு லாரன்ஸ் வோங் நவம்பர் ஐந்து முதல் ஆறாம் தேதி வரை இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவிற்கு அறிமுக பயணம் மேற்கொள்கிறார். பாட்டாளி கட்சியின் தலைமைச் செயலாளர் பிரீத்தம் சிங் மீதுள்ள வழக்கில் அவர் பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் உள்ளதாக நீதிபதி முடிவு செய்ததை அடுத்து திரு சிங் இன்று நீதிமன்றத்தில் சாட்சியமளித்தார். பொய்யை கல்லறைக்கு எடுத்துச் செல்லும்படி தான் கூறவில்லை என அவர் மீண்டும் சொன்னார். சிங்கப்பூரில் அடுத்த ஆண்டு பிறக்கும் பிள்ளைகளுக்கு சிறப்பு பரிசு காத்திருக்கிறது. சிங்கப்பூர் சுதந்திரம் பெற்று அறுபது ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு இப்பரிசு வழங்கப்படுவதாக பிரதமர் அலுவலக அமைச்சர் இந்திராணி ராஜா அறிவித்துள்ளார். POFMA சட்டத்தின் கீழ் மெட்டா நிறுவனத்திற்கு திருத்த உத்தரவு பிறப்பிக்கும்படி உள்துறை அமைச்சு POFMA அலுவலகத்துக்கு உத்தரவிட்டுள்ளது. தாய்லாந்து அரசாங்கம் இந்திய சுற்றுப்பயணிகளுக்கு விசா இல்லாமல் அனுமதி வழங்கும் நடைமுறையை காலவரையறையின்றி நீடித்துள்ளது. இந்திய சுற்றுப்பயணிகள் தாய்லாந்தில் விசா இல்லாமல் அறுபது நாள்கள் வரை தங்க இயலும். இது போன்ற மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசுக்காக ரவி சிங்காரம்.